கம்பன் கவிச்சோலைக்குள்ளே--மலையின் உ.யர்ச்சி. சொல்லை மலையாக்கி சொக்க வைக்கும் இந்த கல்வி கடல் வீச்சு காண்பதெல்லாம் மலைதானே. சொற்சுவையும் பாடல் தொடையின் பெருஞ்சிறப்பும் நற்கவிதை உயர்வும் நன்மலையாய் உயர்கிறது. பண்பாடும் வாழ்க்கை பெருங்குணமும் நல் ஒழுங்கும் பண் இயைந்த பாட்டிற் பெருமலையாய் நிற்கிறது. அந்த மலையின் அருமை எதிர் ஒலியை இந்த கவியரங்கில் என் பாட்டில் காட்டுகிறேன். பார்க்கும் இடமெல்லாம் பண்பாட்டு நொறுங்கல்கள், நோக்கும் திசையெல்லாம் நேர்மைச் சிதறல்கள். இந்த வேதனையில் என் நெஞ்சம் மூழ்குகையில் வந்தேன் கம்பன் அவன் கவிச்சோலைக்குள்ளே நான். சோலைக்குள் கவி நுழைந்தால் அடடாவோ, அந்த சோலை சுகத்தை எந்த சொல்லில் நான் சொல்வேன்? சொல் அழகில் என்றன் சிந்தை நனைகிறது, வில் அழகன் சிறப்பில் மேனி குளிர்கிறது. தலையோ நிமிர்கிறது, தமிழ் நெஞ்சம் குளிர்கிறது, மலையின் உயர்ச்சியிலே மனசு பறிபோகிறது. கிளைவிட்டு கிளைதாவும் படலங்கள் என்று கலையாக நடக்கிறது, கொள்கை பறக்கிறது. நனைத்த கை காயும் முன்பே நாக்கு புரள்கிறது. நினைத்தவுடன் நாடகத்தில் புது காட்சி பிறக்கிறது. நன்றிக்கு பொருள் என்று நாட்டில் மறைகிறது. சொன்னால் புரியாத தத்துவமாயாகிறது. கும்பகர்ணன் எனும் நன்றி பேருருவை கம்பன் காட்டுகிறான். கைகள் குவிகிறது, தலையோ நிமிர்கிறது, தமிழ் நெஞ்சம் குளிர்கிறது, மலையின் உயர்ச்சியிலே மனசு பறி போகிறது. அடைத்த கையோடு அகமுடையாள் வரும்போதே இணை விழிகள் கடைவீதி எல்லாம் மேய்கிறது. கண்ணாலே கற்பழிக்கும் காம விற்பனர்கள் பெண்ணுக்கு மட்டும் பேசி வைத்தார் கற்பதனை. இந்த பிறவியிலே இரு மாதரை நெஞ்சிற் சொந்தம் எனக் கொள்ளா தூயவனைக் கண்டு என்றன் தலையோ நிமிர்கிறது, தமிழ் நெஞ்சம் குளிர்கிறது, மலையின் உயர்ச்சியிலே மனசு பறி போகிறது.
பின்னிருந்து தாக்கி கொன்று பழி வாங்கும் வன்மனம்தான் இன்றைக்கு வாழ்வில் உயர்கிறது. ராவணன் படை இழந்தான், எதிரில் நிற்கின்றான், ராமன் பார்க்கின்றான், இதயம் நெகிழ்கின்றான். என்று போய் போர்க்கு நாளை வா எனச் சொல்லி அன்போடு அனுப்புகிறான். அப்பண்புக்கு ஈடேது? போர்க்களத்தும் அறம் படைத்த பண்பு உயர்வை காண்கின்றேன். தலையோ நிமிர்கிறது, தமிழ் நெஞ்சம் குளிர்கிறது, மலையின் உயர்ச்சியிலே மனசு பறி போகிறது. அண்ணன் தம்பி என அணைத்து கிடப்பார்கள், பின் வந்து பெருங்குழியை தோண்டி புதைப்பார்கள். உடன்பிறப்பு தோழர்கள் உருவாக்கும் சதிச் செயலில் உடன் பிறந்தே கொள்கின்ற நோயும் புறங்காணும். இரத்தத்தின் இரத்தங்கள் நாள்தோறும் மோதி செத்து தொலைப்பார்கள், சரித்திரம் படைப்பார்கள், பண்பாட்டை புதைப்பார்கள். பதைக்காமல் அவரவர்கள் தன் பாட்டை பார்ப்பார்கள், தன்னலத்தில் மூத்தவர்கள். ஆட்சி போட்டியிலே அறுபடும் தலைகட்கு சாட்சியும் வேண்டுமோ? சரித்திரமே அதுதானே. ஏறிவிட்ட பேரை இறக்குதற்கும் தான் ஆட்சி ஏறுதற்கும் தானே இயங்குதிங்கே அணியெல்லாம். கம்பன் சோலையிலோ காட்சிகள் மாறிப்போய் செம்பொன்னாய் ஒளிர்கிறது, சிறப்பாய் மிளிர்கிறது. பரதனுக்கு ஆட்சியினை படைத்து பார்க்க என பெரிய உயிர் போக்கி பெற்றிட்டாள் கைகேயி. பரதனுக்கு ஆட்சியினை படைத்து பார்க்க என பெரிய உயிர் போக்கி பெற்றிட்டாள் கைகேயி. அந்த ஆட்சியினை அடச்சி என ஒதுக்கி நொந்து போய் ராமனிடம் நெஞ்சம் கதறினாள். அந்த ஆட்சியினை அடச்சி என ஒதுக்கி நொந்து போய் ராமனிடம் நெஞ்சம் கதறினான். பொறுப்பில் அமராமல் ராமன் தன் பாதுகையை பொறுப்போடு ஆள வைத்தான். தொண்டனாய் அவனானான். அன்பு பரதன் அரும் பண்பு மலையுச்சி நின்று சிரிக்கிறது, நினைவில் இனிக்கிறது. தலையோ நிமிர்கிறது, தமிழ் நெஞ்சம் குளிர்கிறது, மலையின் உயர்ச்சியிலே மனசு பறிபோகிறது.
முக்கருந்த நங்கை மோகவல்லி சொற்பனகை, முக்கருந்த நங்கை மோகவல்லி சொற்பனகை நாக்கில் தெரித்ததெல்லாம் நல்ல அமுதச் சுவைத் துளிகள். சாதுரிய வட்டம் சதுரங்க மாயவலை மாது அவள் தோற்றால் என்ன மயக்கம் இன்றும் வருகிறது. நாணத்துக்கோர் வடிவாய் நங்கை நிற்பதுவும் நாணத்துக்கோர் வடிவாய் நங்கை நின்றதுவும் கோணிப்போய் காம குறிப்பைச் சொன்னதுவும் மூக்கிழந்த வேகத்தில் மூத்தவனாம் ராவணனை வாக்கால் வீழ்த்தியதும் வடித்தெடுத்த சுவைக்குவிகள். மூக்கிழந்த வேகத்தில் மூத்தவனாம் ராவணனை வாக்கால் வீழ்த்தியதும் வடித்தெடுத்த சுவைக்குவியல். தலையோ நிமிர்கிறது, தமிழ் நெஞ்சம் குளிர்கிறது, மலையின் உயர்ச்சியிலே மனசு பறி போகிறது.